All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். Tenth social science attend பண்ணிட்டு எல்லாரும் நிறைய கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தீங்க. அந்த மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதில் ஃபோர்த்து கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வழங்க சொல்லி, எந்த ஆப்ஷன் அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பெண் வந்து வழங்க சொல்லியிருக்காங்க. அது ஒரு மதிப்பெண் வினா தான். நீங்கள் அடி நிறைய பேர் வந்து நான் போட்ட ஆன்சர் கீழே வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அந்த கொஷினை இப்போ பார்த்துடலாம். கூற்று: ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதி விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். காரணம், ஜோதிபா பூலே குழந்தை திரும திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். அதில் கூற்று தமிழில் பார்த்துடலாம். கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை. இது வந்து ஆப்ஷன் ஆ. ஆப்ஷன் ஆ கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக உள்ளது. ஆப்ஷன் இ இரண்டுமே தவறு. ஆப்ஷன் இ காரணம் சரி, ஆனால் கூற்று பொருத்தமற்றதாக உள்ளது. இதில் இங்கிலீஷில் கொஷின் பார்த்துலாம். Assertion: Jyotiba Phule opened orphanages and homes for widows. Reason: Jyotiba Phule opposed child marriage and supported widow remarriage. Option A, assertion is correct but reason is not apt to the assertion. Option B, assertion is correct and reason is apt to the assertion. Option C, both are wrong. Option D, uh, reason is correct but assertion is irrelevant. ஓகேங்களா? இந்த ஆப்ஷனில் நீங்கள் எந்த ஆப்ஷன் ஏ பி சி டி எதை போட்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் உங்களுக்கு வழங்கப்படும்ன்ட்டு தேர்வுத்துறையிலே சொல்லிட்டாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க. கண்டிப்பாக சென்டம் எடுக்க எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. நன்றி.